வணக்கம் மகளே. தீன் காக்கா காலையில் சுபு தொழுதுட்டு தன்னுடைய மளிகை கடையை வந்து திறக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலே வந்து அந்த கடையில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் வந்து ஜாமான்கள் எல்லாத்தையுமே வெளியே எடுத்து வைக்கிறாங்க. வியாபாரமும் ஆரம்பிக்குது, சூடு பிடிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ஓய்ந்த நேரமும் இருக்குது. அப்போது கடைக்கு வெளியே ஒரு 15 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் அலங்கோலமான நிலையில் வந்து நிற்கிறான். அவனை பார்க்கும்போது அந்த பையன் பிச்சை கேட்பது போல் அந்த காக்காவுக்கு தோணுது. தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவன் கையில் ஒரு 5 ரூபாயத்தை கொடுக்குறாரு. ஆனால் வந்தவனும் எந்த விதமான அசைவும் இல்லாமல் எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்கிறான். அந்த சிறுவன் பசிக்குது அப்படின்னு சொன்ன உடனே காக்காவுக்கு கை கால் ஓடலை. உடனே தான் கையில் தன்னுடைய கடையில் தொங்கிக்கிட்டு இருந்த ஒரு வட்டை பண்ணை பிச்சு அவங்க கையில் கொடுத்து இந்த பண்ணை சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே அந்த பண்ணை வாங்கிட்டு அந்த சிறுவன் அங்கேருந்து கிளம்ப முற்படும் போது, எங்கே போகிற, வெளியே அங்கே ஒரு சேர் கிடக்கு பாரு, அதில் உட்காந்து சாப்பிட்டுட்டே போ அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சிறுவனும் அந்த சேரில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த டைமில் காக்காவுடைய வீட்டிலேருந்து அவருக்கு டீ வருது தூக்குவாளியில். அவர் டீயை குடிச்சிட்டு தான் கடையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் அந்த டீயை கொடுக்குறாரு. அப்போ அந்த பையனையும் கூப்பிட்டுட்டு, இந்தா நீயும் டீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுக்குறாரு. அவன் அந்த டீயை வாங்க வரும்போது கவனிக்கிறாரு, அது அவர்கிட்ட அந்த பையன்கிட்ட கொடுத்த அந்த வட்டை பண்ணை அவன் அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டான். இன்னொரு பண்ணு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை வேண்டாம், டீ மட்டுமே போதும் அப்படின்னு சொல்கிறான். சரி குடி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே காக்கா கிட்டேருந்து அந்த டீயை வாங்கி அவன் குடிச்சு முடிச்சுட்டு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் அங்கேருந்து கிளம்ப போகிறான். அப்போ திடீர்னு அந்த காக்கா அந்த பையனை கூப்பிட்றாரு. தம்பி இங்கே வா, ஏன் நீ இப்படி இருக்க, உங்கள் அம்மா அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த சிறுவன் சொல்கிறான், எனக்கு சின்ன வயசுலேயே அம்மா இறந்து போயிட்டாங்க, அப்பாவும் இறந்து 7 நாள் ஆச்சு, நான் பக்கத்து ஊர் காரியாப்பட்டி தான் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதுமே தீன் காக்காவை கண்ணிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிட்டு, சரிப்பா ஏன் உன் சொந்தக்காரங்க யாருமே இல்லையா, இப்போ எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ரொம்ப கரிசனத்தோடு கேட்குறாரு. உடனே அந்த சிறுவன் சொல்கிறான், என் சொந்தக்காரங்க கிட்ட யாருக்கிட்டையும் நான் இருக்க எனக்கு பிடிக்கலை, அதனால் ஏதாவது ஒரு வேலை தேடி நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீன் காக்கா கிட்ட அந்த சிறுவன் வந்து சொல்கிறான். உடனே அந்த தீன் காக்கா சொல்கிறாரு, ஓ வேலை தேடி தான் போறியா, அப்போ என் கடையில் நீ வேலை செய்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த சிறுவன் சிரிச்சுக்கிட்டே தலையாட்டுறான். ஓ நான் இந்த கடையில் வேலை செய்கிறேனே அப்படின்னு சொல்கிறான். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவனை தன்னோட வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாரு. வீட்டுக்குள்ளே போனதுமே தன்னுடைய மனைவியான பீபியை கூப்பிட்றாங்க. அப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு மனைவியை கூப்பிட்டுட்டு இந்த பையனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இந்த பையனை நான் புதுசாக வேலைக்கு சேர்த்துருக்கேன், அவன் தன் மகனான அப்துல்லாவுடைய கைலி சட்டையில் நல்லதாக இருக்கிறத பார்த்து ஒன்று எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு நீ தினமும் காலையில் எனக்கு பசியார வந்து இவனுக்கும் சேர்த்தே செஞ்சிரு, காலை டிஃபனை வந்து இவனுக்கே சேர்த்தே செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவி கிட்ட சொல்கிறாரு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அவங்க மகனுடைய கைலி வேட்டி எடுக்கிறதுக்காக உள்ளே போகிறாங்க. அப்போது திரும்ப தீன் காக்கா வந்து அந்த சிறுவனை பார்த்து கேட்குறாங்க, என் சின்ன மகனோட கைலி சட்டை தருவாங்க, இப்போதைக்கு நீ இதை போட்டுக்கோ, பழசு நீ எதுவும் நினைக்காத, நான் கடைக்கு போன பிறகு மதியம் உனக்கு புதுசாக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பையனும் சரின்னு சொல்லி சிரிக்கிறான். ஆமாம், இவ்வளோ தூரம் அவங்க கூட நான் இருக்கிறேன், உன் பேர் என்னன்னு கூட நான் கேட்கல பார்த்தியா, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி தீன் காக்கா கேட்குறாரு. உடனே அந்த சிறுவன் சொல்கிறான், என் பேர் வந்து மணியன், எல்லாரும் என்ன மணின்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறான்.
சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து அந்த கடையில் வந்து மணி வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். கடை வேலை, வீட்டு வேலை, வெளி வேலைன்னு ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். 3 வேளையுமே அவனுக்கு வீட்டிலேருந்து சாப்பாடு வர ஆரம்பிச்சுட்டு, அது இல்லாமல் அது இதுன்னு அவனுக்கு எந்த ஒரு குறைவும் இல்லாமல் தீன் காக்கா அவனை பார்த்துட்டு வந்தார். அப்படி இப்படின்னு ஒரு மாதமும் ஓடிடுச்சு. திடீர்னு ஒரு நாள் மணியா அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு தீன் காக்கா கூப்பிட்றாரு. தீன் காக்காவுடைய குரலை கேட்டதுமே வேகமாக அங்கே ஓடி வர மணியன், என்ன காக்கா அப்படின்னு சொல்கிறான். இந்தாங்க உங்களுடைய சம்பளம் 3000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தீன் காக்கா அவங்ககிட்ட கொடுக்குறாரு. உடனே அந்த சிறுவன் சொல்கிறான், இப்போ எனக்கு பணம் எல்லாம் வேணாம் காக்கா, நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு தேவைப்படும் போது நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அப்படியா, அதுவும் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பணத்தை தனியாக எடுத்து பத்திரப்படுத்தி வைக்கிறாரு. இப்படியே காலங்களும் உருண்டோடியது. கிட்டத்தட்ட 10 வருடங்கள் தாண்டி விட்டது. மணி வந்து இப்போது தீன் காக்கா கிட்ட வேலைக்கு செஞ்சு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாகி அவனுக்கு இப்போ 25 வயசு ஆகிருச்சு. ஸோ அவனுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மணியனுக்கு இப்போது தீன் காக்கா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போது திடீர்னு ஒரு நாள் தீன் காக்கா கிட்ட வந்து மணியன் சொல்கிறான், காக்கா நான் மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இழுக்கிறான். மணி என்னப்பா ஏன் திடீர்னு இப்போ மெட்ராஸுக்கு அப்படின்னு சொல்லி காக்கா கேட்குறாரு. இல்லை அங்கே விஜிபி கோல்டு பீச்சுன்னு ஒன்று இருக்காமே, அதெல்லாம் பார்த்துட்டு மெட்ராஸை சுற்றி பார்த்துட்டு வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு மணியன் சொல்கிறான். அவன் இந்த ஆசையாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை கேட்டதுமே தீன்காவுடைய கண்கள் கலங்கிருச்சு. உன் வாயிலிருந்து இப்போதான்டா ஆசைங்கிற அப்படி வார்த்தையே வருது, 10 வருஷம் ஆச்சுடா நீங்கள் வந்து இப்போ தான் அந்த ஆசைங்கிற வார்த்தையை உன் வாயிலிருந்து நான் கேட்குறேன். சரி சரி போயிட்டு வா, எவ்வளோ பணம் வேணுமோ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. பத்திரமா போயிட்டு வரணும்டா, வெள்ளந்தியான புள்ள நீ, அதான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன காக்கா, நான் என்ன சின்ன பிள்ளையா காக்கா, இப்போ எனக்கு 25 வயசு ஆகுது, அதெல்லாம் நான் பார்த்து போயிட்டு வந்துடுறேன், நாளைக்கு நான் ரயிலில் போய் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தீன் காக்கா கிட்டே கேட்குறான். அவரும் அரை மனசாக சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாரு. மணியம் புறப்பட்டு சென்று இது வரைக்கும் இன்றோட ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. இன்னும் அவன் திரும்பியே வரலை. அவனை பற்றின எந்த தொடர்புமே இல்லை. தீன் காக்காவுக்கு மணியன் திரும்ப வராதது ரொம்ப கவலை ஆயிடுச்சு. மெட்ராஸில் அவருக்கு தெரிந்தவர்கள்கிட்டையும் தொடர்பு கொண்டு அவனை பற்றி விசாரிக்கிறாரு. ஆனால் மணியனை பற்றின எந்த விதமான தகவலுமே இல்லை. அவரே நேரில் சென்று 3 நாட்களாக மெட்ராஸை தங்கி அங்கே இங்கேன்னு அலைஞ்சி திரிஞ்சு விசாரித்து பார்க்குறாரு. அவனை தேடி பார்க்குறாரு. அவனை பற்றி எந்த தகவலுமே கிடைக்காம ஏமாற்றத்துடன் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேர்றாரு. மணியா மணியான்னு மூச்சுக்கு 300 தடவை கூப்பிட்டவர் இப்போ ஊமையாகி போன போல வந்து உணர்றாரு. அவனுடைய சேமிப்பு பணத்தை, அதாவது அவனுடைய சம்பள பணம் வேணாம், நான் மொத்தமாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்களா, அந்த சேமிப்பு பணத்தை பார்த்து பார்த்து அவர் கண்ணீர் விட்டார். என்னை இப்படி கடனாளியாக ஆக்கிட்டு போயிட்டானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனமே வந்து ரணமாயிருச்சு. நாட்கள் வாரங்கள் ஆச்சு, வாரங்கள் மாதங்கள் ஆச்சு, மாதங்கள் வருடங்கள் ஆச்சு, இப்படியே பல வருடங்கள் உருண்டோடியது. மணியனும் திரும்பி வரவே இல்லை. அந்த சமயத்தில் எதிர்கடை ராமச்சந்திரன் வந்து காக்கா கிட்ட, காக்கா நான் என் கடையை வந்து காலி பண்ணுறேன், நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே தீன் காக்காவும் சரி நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் போன கொஞ்ச நேரத்திலேயே பட்டுக்கோட்டையிலிருந்து பாக்கு வியாபாரி ஒருத்தர் வராரு. காக்கா உங்ககிட்ட நான் ஒரு வியாபார விஷயமா வந்து ஒரு சங்கதி பேசணும் அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு.
வாங்க உட்காருங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த பாக்கு வியாபாரி சொல்கிறாரு, என் மச்சினை ஒரு பெரிய அளவில் வந்து கயிறு கம்பெனி, இந்த மிதி கால் மிதி எல்லாமே தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறாரு. இந்த ஊருக்கு நீங்கள் தான் மொத்த வியாபாரம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. உடனே காக்கா யோசிக்கிறாரு, ஓ அப்படியா, நாளைக்கு நான் நேர்லேயே வந்து உங்களுடைய பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேசிக்குவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து அந்த பாக்கு வியாபாரிக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம சொன்னதுமே வந்து தீன் காக்கா வந்து கடையை அந்த பொருள்லாம் பார்த்துட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அவர் கிளம்பி போகிறாரு. மதியம் சாப்பாட்டுக்கு தீன் காக்கா வந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய மனைவி அழைச்சி விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி எதிர்கடைக்கார ராமச்சந்திரன் வந்து கடை காலியாகுது அப்படின்னு சொல்கிறான், நம்மளை எடுத்துக்க சொல்கிறான். அதே சமயத்தில் பட்டுக்கோட்டையிலேருந்து அந்த பாக்கி வியாபாரி வந்து கால் மிதி வண்டி, கயிறு இது எல்லாத்தையுமே அவருடைய மச்சனை தயாரிக்க போகிறாராம், அதையெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் அதையெல்லாம் வாங்கி எதிர்கடையில் வைத்து வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன், எனக்கு யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பட்டு படாதது போல் தன்னுடைய மனைவி கிட்ட வந்து சொல்கிறாரு. உடனே அவங்களுடைய மனைவி வந்து சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்கள், கடை ஆரம்பிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அதை பாடுபட்டு அதை அந்த கடையை நல்லபடியாக பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வேணும், பாடுபடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், பார்த்து யோசிச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி சொல்லிட்டு அமைதி ஆகிறாங்க. அப்போது உடனே தான் மனைவி கிட்ட வந்து தீன் காக்கா சொல்கிறாரு, இல்லை புள்ள, மணியனோட காசு வந்து அப்படியே இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கிறது பதிலாக அதை அந்த கடையில் வந்து ஒரு முதலீடாக போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. உடனே இவருடைய எண்ணத்தை உணர்ந்து கொண்ட அவருடைய மனைவி சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போய் வந்து வேண்டுறாங்க. கடவுள்கிட்ட போய் வந்து வேண்டுறாங்க. இந்த மாதிரி அந்த பணத்தை வந்து முதலீடு செய்கிறாரு, அது நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேங்குறாங்க. அன்றைக்கி சாயந்தரமே வந்து அந்த பாக்கு வியாபாரி சொன்ன அவருடைய மச்சினனுடைய கடைக்கு போய் பார்க்குறாங்க. அவங்க அந்த தொழிற்சாலைக்கு போய் பார்க்குறாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ராமச்சந்திரன் சொன்ன அந்த கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. மறுநாள் போய் வந்து மிதி வண்டி அங்கே போயிட்டு தரத்தை எல்லாத்தையும் பார்க்குறாங்க, அதோடைய அழகை எல்லாத்தையும் பார்க்குறாங்க. தீன் காக்கா வந்து ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. உடனே அந்த ஒரு மருத்துவர்கிட்ட வந்து கொஞ்சம் தொகையை கொடுத்துட்டு பொருட்கள் எல்லாத்தையும் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஊருக்கும் திரும்பிடுறாரு. அடுத்தடுத்த வாரங்களில் புதிய கடை வந்து திறக்கப்பட்டுச்சு. மிதிவண்டி மட்டுமல்லாமல் கயிறு, கயிறு சார்ந்த பொருட்கள், துணி பைகள், ட்ரக்குகள், ட்ரக்கு பொட்டிகள், தலையணைகள், பாய் என பல பொருட்களை கொண்டு அந்த கடையோடைய வியாபாரமும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. இன்னும் பல வகையான பொருட்களை எல்லாம் கடையில் இறக்குனாரு தீன் காக்கா. நல்ல திருப்தியான வருமானம், போதுமான லாபம், தரமான பொருள்னு அந்த கடைக்கு அந்த நகருடைய அந்த கடையே அந்த நகருடைய ஒட்டுமொத்த அடையாளமாகவே மாறிப்போச்சு. தீன் காக்காவால் வந்து நம்பவே முடியல அந்த கடையோடைய வளர்ச்சியையும் வியாபாரத்தையும் பார்த்து. இவ்வாறாக அந்த கடையும் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இதோட 7 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதே போல் மறுநாள் 7 ஆண்டுகள் கடந்த பிறகு திடீர்னு ஒரு நாள் வழக்கம் போல் தீன் காக்கா வந்து சுபு தொழுது விட்டு தன்னுடைய கடையை திறந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போது தூரத்தில் ஒரு ஆள் தளர்வாக கடையை நோக்கி வருவது போல் அவருக்கு தெரியுது. அப்போ அவர் பார்வையை வந்து கூர்மையாக்கி பார்க்குறாரு. வர்றது மணிய மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக நான் உட்கார்ந்திருந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு கடைக்கு வெளியே வந்து இருந்து பார்க்குறாரு. அவர் பார்வை கூர்மையாக்கும் போது தான் மணியன் கிட்டேயே வந்து பார்க்குறான். அது மணியனே தான். அவர் பார்த்ததுமே அவருக்குள்ள ரொம்ப சந்தோஷம். மணியனும் அவர்கிட்ட வந்துட்டு அவர் முகத்தை பார்த்து பேசாமல் கீழே நோக்கி பார்த்துக்கிட்டே நல்லா இருக்கீங்களா காக்கா, கீழே பார்த்தே கேட்குறான். அவர்கிட்ட கீழே பார்த்துக்கிட்டே நல்லா இருக்கீங்களா காக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே தீன் காக்கா வந்து ஏன் மணியை நம்ம முகத்தை பார்க்காம கீழே பார்த்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. என்னாச்சுப்பா உனக்கு, மெட்ராஸ் போயிட்டு வரேன்னு போனவன் தானே, உன்னை பற்றி ஒரு செய்தியும் இல்லை, நான் உன்னை தேடாத இடமும் இல்லை, எங்கே போனேன், என்ன ஆச்சு, ஒரு கடுதாசி கூட போட முடியாதா உன்னால், நான் தவிச்சு போயிட்டேனப்பா மணியா அப்படின்னு சொல்லிட்டு தீன் காக்காவுடைய கண்ணிலிருந்து கண்ணீராக சிந்துது. உடனே அந்த மணியன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். சொல்ல முடியாத வேதனை காக்கா, ஒரு பெண்ணோடைய மானத்தை காப்பாற்ற போய் கொலை குற்றவாளி ஆகி சிறை தண்டனை பெற்றுவிட்டேன் காக்கா. 7 வருஷமா நான் ஜெயிலில் தான் காக்கா இருந்தேன், உங்கள் முகத்தை பார்க்கவும் கூச்சமாக இருக்குது காக்கா அப்படின்னு சொல்லி மணியன் சொல்கிறான். அப்படியெல்லாம் மணி, நீ எந்த விதமும் தப்பும் பண்ணியிருக்க மாட்டடா, நான் வளர்த்த பையன்டா நீ, உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா, உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ மணியன் சொல்கிறான், நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒன்றுமே இல்லாதவன் போல் உங்கள் முன்னாடி ஒரு சிறுவன் போல் வந்து நின்னனோ அதே மாதிரி தான் நான் இப்போவும் நிற்கிறேன் காக்கா. என் வாலிபமே சிறையில் போயிடுச்சு, என் மானமும் போச்சு, உடல் வலிமையும் போச்சு, பசிக்குது காக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட வந்து மணியன் பேசுகிறான். இதை கேட்டதுமே காக்காவும் கலங்கிட்டாரு. அப்படி சொல்லாதடா மணியா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இல்லையாடா உனக்கு, இந்தா இதை முதல்ல சாப்பிடுன்னு கடையில் இருந்த பிஸ்கட் பாக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. அப்போ வீட்டிலேருந்து தேநீர் வருது. அதையும் ஒரு டம்ளரில் ஊற்றி அவன்கிட்ட கொடுக்குறாரு. தேநீரை குடிச்சிட்டு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்ட மணி, சரி காக்கா நான் கிளம்புறேன், உங்களை பார்க்கணும் போல தோணுச்சு, பார்த்துட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதுமே காக்காவுக்கு அதிர்ச்சி ஆகுது. உடனே அவன் பேசுறதை குறுக்கிட்டவாறே, எங்கப்பா போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தெரியல காக்கா, எங்கேயாவது போக வேண்டியதான், தெரிஞ்சவங்களை பார்க்கவே எனக்கு கூச்சமாக இருக்குது, சிறைக்கு போயிட்டு வந்தாலே தப்பு செஞ்சவன் தானேன்னு எல்லாரும் என்ன நினைப்பாங்களே, என்னால் அதை தாங்கிக்க முடியலை காக்கா, எங்கேயாவது போய் என்று அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். உடனே அவன் பேச்சை குறுக்கிட்ட காக்கா, இன்னும் எங்கேயாவது போயினா என்ன, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி காக்கா வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இல்லை காக்கா, ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு கிடைக்கிறத சாப்பாட்டை அங்கே சாப்பிட்டுக்கிட்டு மிச்சம் மீதி இருக்கிற என்னுடைய காலத்தை நான் ஓட்டி முடிச்சிடறேன் காக்கா அப்படின்னு சொல்லிட்டு மணியன் கண்களில் கண்ணீர் சிந்தபடியே பேசிக்கிட்டு இருக்கான். அப்போது ஏன்டா அப்படி நினச்ச, நான் இல்லையா, என் மனைவி இல்லையா, உன் அம்மா மாதிரி தானே உனக்கு தம்பி, உன்னோட அண்ணன் தம்பியெல்லாம் இல்லையா, நாங்கள் இருக்கும்போது நீ ஏன்டா அங்கே போகிற, என்னை பற்றி நீ நினைக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி காக்காவும் பேச ஆரம்பிக்கிறாரு. இல்லை காக்கா, நான் அனாதையாக வந்தப்போ என்னை உங்கள் வீட்டில் ஒருத்தனை நினச்சி வளர்த்தீங்க, பெரிய மனசு காக்கா உங்களுக்கு, நான் தான் உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி நடந்து போச்சு, ஊரில் எப்படியெல்லாம் உங்களை பற்றி பேசியிருப்பாங்க, மேற்கொண்டு உங்களுக்கு நான் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க எனக்கு மனசு வரல காக்கா, நான் எங்கேயாச்சும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணியை வந்து கிளம்ப முற்படுறான்.
அப்போ தீன் காக்கா சொல்கிறாரு, போ, எங்கே வேணா போ, அதோ அந்த எதிரில் இருக்க பத்தியா அந்த கடை உனக்கு சொந்தமானது, அதை விற்று காசாக்கி எடுத்துகிட்டு எங்கே வேணாலும் போ அப்படின்னு சொல்லிட்டு காக்கா சொல்கிறாரு. இவன் இப்படி அந்த சொன்னதுமே மணியனுக்கு ஷாக் ஆகுது. காக்கா சொன்ன திசையை நோக்கி அவர் காட்டின அந்த கையை அவர் கை காட்டி அந்த திசையை நோக்கி பார்க்குறான். அங்கே போ, அந்த கடையோட பேர் மணியன் மெர்சண்டஸ் அப்படின்னு சொல்லி பேரோட ஒரு கடை பளபளத்துக்கு ரொம்ப பெரிய கடையாக ஒன்று இருக்குது. அதை பார்த்ததுமே மணியன் வந்து குழம்பி போயிட்டான். என்ன காக்கா இது அப்படின்னு சொல்லி மணியன் கேட்குறான். உன்னோட காசு தான்டா, 10 வருஷத்துக்கு மேலே நீ என்கிட்ட வேலை பார்த்து உழைச்ச அந்த சம்பள காசில் தான் நான் இந்த கடையவே திறந்தேன். அல்ல அதில் அபிவிருத்தியை உண்டாக்கி மேலே மேலே வளர்த்து இப்போ ஒரு பெரிய மரமாக வளர்ந்து நிற்குது. உன்னோட ஹக்கு மணியாது, உனக்கு மட்டுமே சொந்தமானதுடா. இந்தா சாவி, போய் அந்த கடையை திறந்து கல்லால் உட்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி நீ வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அப்படியே அவருக்குள்ளேயே புலம்புறாரு, எங்கேயெல்லாம் விட்டுட்டு இவர் போவாராம்ல அப்படின்னு சொல்லிட்டு முழங்கிக்கிட்டே தன்னுடைய முகத்தை பொய் கோபமாக வச்சுக்கிட்டு மீண்டும் தன்னுடைய கடைக்குள்ளே போய் வந்து உட்கார்றாரு தீன் காக்கா. மணியனோ திகைத்து மிரண்டு போய் நின்றான். இன்னும் ஏன் நிற்க, கிளம்பு, போய் குளிச்சுட்டு வா என்று என்ன கடங்காரனாகவே வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டியா நீ? உன் கடன் அடைக்காம நான் ஹஜ்ஜுக்கு கூட போகாமல் கிடக்கேன் தெரியுமா, போ அப்படின்ட்டு கூச்சநாச்சப்படாமல் பெரும்பாடு பட்டு சம்பாதிச்ச காசு மணியா இது, சாவியை வாங்கிக்க மணியா அப்படின்னு அவருடைய குரல் தழுதழுக்க அவர் இந்த மணியன்கிட்ட அந்த சாவியை கொடுக்குறாரு. ஒரு முழுமையான மனிதனாக தீன் காக்காவை பார்க்குறான் மணியன். கண்களில் நீரோ சாரசாரையாக வழிந்தோட. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.